அவர்களே, தற்போது நாம் நம்மோடு வாழ்ந்த ஒரு சகோதரரின் ஜனாசா தொழுகையை நபிவழி அடிப்படையில் நிறைவு செய்து இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் மனித மரணங்கள் என்பது பல்வேறு விதமான தருணங்களில் ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படும். ஒரு மனிதன் வாழ்ந்து முடித்து அவர் மரணிக்கக்கூடிய நேரம் அவருக்கும் அது சிறந்ததாக, அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் சிறந்ததாக அமையும். அதே நேரத்தில் அது ஒரு சிறு குழந்தையாகவோ அல்லது அந்த குழந்தை பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டு ஒரு பக்குவமடைந்த பருவத்தை ஒரு இளைஞனாக அந்த சிறுவர், அந்த இளைஞன் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அது அந்த குடும்பத்திற்கு கடுமையான வலியையும் வேதனையையும் வழங்கும். இப்ப அவர்களுக்கு நபிகளார் சொன்ன அடிப்படையில் அஸ்ஸபுரு இந்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது அந்த துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் தான். இந்த நேரத்தில் அந்த குழந்தையினுடைய தகப்பனாரும் பெற்றோர்களும் அவர்களுடைய உறவினர்களும் பொறுமை காத்தால் அல்லாஹ் அதை அவர்களுக்கு என்ன செய்வான், சிறந்ததாக பயனுள்ளதாக மாற்றி தருவான். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் இது ஒரு படிப்பினை. ஒரு மனிதன் என்பவன் அவனுக்கு எந்த தருணத்திலும் மரணம் வரலாம் என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் அவ்வப்பொழுது நாம் சில நேரங்களில் நேரடியாக அதற்குண்டான உதாரணங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட உதாரணங்களில் ஒன்றுதான் இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு. வகுப்பறையில் இருந்த இருக்க வேண்டிய ஒரு மாணவன் மண்ணறைக்கு செல்லக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் இறைவன் சொன்ன அந்த வார்த்தை தான். மரணம் உங்களை எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் எந்த இடத்திலும் வந்தடையும். நான் இங்க இருக்கிறேன், ரொம்ப பாதுகாப்பா இருப்பேன், ஒருவரால சொல்ல முடியாது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், வலுவாக இருக்கிறேன், எனக்கு எந்த நோய்வாயும் படாது, நான் எந்த கஷ்டத்தையும் நான் அனுபவிக்க மாட்டேன், நான் ரொம்ப ஆரோக்கியமானவன் என்று யாராலும் எந்த வயதிலும் சொல்ல முடியாது. நான் இப்படித்தான் மரணிப்பேன் என்று சொல்ல முடியாது. நான் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழுவேன், நூறு வயசு வரைக்கும் வாழுவேன் சொல்ல முடியாது. எப்போது வேண்டுமானாலும் மரணம் உங்களை வந்து அடையலாம். நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? எப்படி தயாராக இருப்பது? ஒரு இறை நம்பிக்கையாளராக முஸ்லீமாக நாம் மண்ணறையை நம்பிக்கை கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இதோ இந்த தருணத்திற்கு பிறகு அந்த இளைஞனினுடைய நிச்சயமான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை துவங்க இருக்கிறது.
நாம் கலைந்து சென்றதற்கு பிறகு அவர் கேள்விகள் கேட்கப்பட இருக்கிறார். அதற்கான பதிலை அளிக்க வேண்டும். அதன் பிறகான வாழ்க்கை அவருக்கு துவங்கும். அதன் பிறகு மறுமையை சந்தித்தாக வேண்டும். அவரோடு சேர்ந்து அந்த மறுமையை நாமும் சந்திப்போம். என்ன, இப்ப நமக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டார், அவ்வளவுதான். நாமும் அந்த இடத்திற்கு செல்ல போகிறோம். இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அங்கே செல்ல போகிறோம். அது சிறுவராக இருக்கலாம், வயதான முதியவர்களாக இருக்கலாம், நாளைக்காக இருக்கலாம், அடுத்த வருடமாக இருக்கலாம். நாமும் அவரோடு மறுமையை சந்திக்க இருக்கிறோம். ஆனால் நமக்கு முன்பாக அவர் சென்று விட்டார். எதை எடுத்துக்கொண்டு நாம் செல்லுகிறோம், எதை நமக்காக நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு பெரியவர்களும் ஒவ்வொரு சிறியவர்களும் விளங்கி படிப்பினையை நாம் இந்த இடத்தில் பெற்றுக் களைய வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பொதுவாக உலகத்தில் ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அல்லது அவர் ரொம்ப நல்ல மனிதர். எந்த நல்ல மனிதர்? அவர் யாரோடும் எந்த சண்டைக்கும் போக மாட்டாரு. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. அவர் யார்கிட்டையும் யாரையும் பேசியோ சண்டையிட்டோ நாங்கள் பார்த்ததில்லை. சரி, தீய பழக்கங்கள் கூட இல்லாத நபர், அதனால் மட்டும் அவர் நல்லவராக மாறிவிடுவாரா? உலகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவராக இருக்கலாம், அந்த குடும்பத்திற்கு நல்லவராக இருக்கலாம். இறைவனுக்கு அவர் நல்லவரா? இறைவனுக்கு நல்லவராக அவரால் எப்போது மாற முடியும்? அவர் தொழுகைகளை கடைபிடிக்கக்கூடியவரா? இறை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவரா? நம்ம இத்தனை பேர் இன்றைக்கு ஜனாசா தொழுகையில் பங்கு கொண்டிருக்கிறோம். இது செய்ய வேண்டிய கடமை. அந்த சகோதரருக்காக பிரார்த்தனைக்காக நாம் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை. நம்மில் எத்தனை பேர் இன்று காலை ஃபஜ்ருடைய தொழுகையை நமக்காக நம்முடைய மறுமைக்காக வேண்டி தொழுது விட்டு நிற்கிறோம்? யோசிச்சு பாருங்க. நேற்றைய தினம் தொழுதவர்கள் எத்தனை பேர்? யோசிச்சு பாருங்க. இது அவருக்காக நாம் செய்கிற பிரார்த்தனை தொழுகை. நம்முடைய கடமைகளை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோமா? இறை வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் இத்தனை இத்தனை செயல்களை நான் இறைவனுக்காக செய்திருக்கிறேன், தான தர்மங்களை செய்திருக்கிறேன், நல்ல விஷயங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன், நன்மையை ஏவி இருக்கிறேன் சொல்ல முடியாது. அப்படித்தான் இன்றைக்கு பல்வேறு இஸ்லாமியர்களினுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. ஜூருல் குபூர், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மண்ணறையை சென்று பாருங்கள், ஃபைன்னஹா துதக்கிருல் மௌத், ஏனென்றால் அது உங்களுக்கு மரணத்தை நினைவூட்டும்.
இளைஞர்களாக, இளம் பருவத்தினர்களாக பல ஊர்களுக்கு, சுற்றுலா தலங்களுக்கு செல்வோம். ஆனால் இன்றைக்கு நாம் இந்த மண்ணறையை சந்திக்க வேண்டிய நிலை, உங்களோடு பயணித்த, உங்களோடு பழகிய, உங்களோடு படித்த ஒரு இளைஞர் அல்லாஹுவின் நாட்டத்தால் மரணத்தை சந்தித்திருக்கிறார். இந்த நேரம், இந்த நிலை உங்களுக்கும் ஏற்படலாம். அல்லாஹுவின் நாட்டம் அது எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம். கொஞ்சம் விரைவாக இருக்கலாம், அல்லாஹ் நாடினால் காலதாமதமாக இருக்கலாம். அந்த உங்களின் சகோதரருக்கு, உங்களினுடைய நண்பருக்கு நீங்கள் அழைத்தால் உங்களோடு வந்தாரே ஊருக்கு, உங்களோடு பயணித்தாரே, உங்களோட வாகனத்துல வந்தாரே, இப்ப நீங்க அழைச்சா வருவாரா? நீங்கள் யாரும் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், நான் அவரோட பக்கத்துல இப்ப படுத்துக்க போறேன், படுத்துக்கிட்டீங்களா? அல்லது இங்க இருந்து எல்லாம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் நான் அவருக்கு இங்க நின்று கேள்வி கணக்குகளுக்கு உதவி செய்ய போறேன், அவருடைய மறுமைக்கு ஹெல்ப் பண்ண போறேன், முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒரு உதவியையும் உங்களால் செய்ய முடியாது. இங்க மட்டும் கிடையாது, இதற்கு பிறகு அவர் பயணிக்கக்கூடிய எல்லா பயணங்களிலும், மறுமையினுடைய வாழ்க்கையிலும், மண்ணறையினுடைய வாழ்க்கையிலும், நாளை கியாமத்து நாளிலும் உங்களால் அவருக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாது. அவர் உங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கலாம், இந்த உலகத்தில் பல நட்புகள் உங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கலாம். ஆனால் அதே போன்று நீங்கள் மரணித்தாலும் உங்களுக்கு அவரால் எந்த விதமான உதவிகளையும் செய்ய முடியாது. எந்த பரிந்துரையும் ஏற்படா எடுபடாது, எந்த நட்பும் உதவாது. அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளை குறித்த சிந்தனையை நாம் தெளிவாக நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்திருக்கிறோமா என்பதை நினைவு கூர்ந்து இந்த சபையிலிருந்து நாம் களைய வேண்டும். நல்ல நண்பர்கள் என்றால் என்ன? இன்றைக்கு நட்பு வட்டாரம் என்பது, இளைய சமூகம் என்பது தொழுகைக்கு கிடையாது. இளைய சமூகம், இஸ்லாமிய சமூகம், இளைஞர்கள் இருக்கிறார்களா என்று பள்ளியில் நீங்கள் தேடினால் கிடையாது. பல்வேறு விதமான உலக மாயைகளில் மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், நியமத்தான், இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது. மக்மூனுன் கசீரும் மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள் அதை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. உங்களுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை வழங்கியிருக்கிறான், உடல் வலுவை வழங்கியிருக்கிறான், இளமை பருவத்தை வழங்கியிருக்கிறான் என்றால் இந்த இளைய பருவத்தை நாம் எப்படி பயனுள்ளதாக மாற்றி அமைப்பது? அந்த நேரத்தில் தான் இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்குண்டான எல்லா வழிகளையும் நம்மால் மிக இலகுவாக அடைந்து கொள்ள முடியும். அரிசினுடைய நிழலை பெற முடியும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும்.
மரணத்தை நினைவு கூற வேண்டும். இந்த தருணத்திலோ இன்றைக்கோ அல்ல, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை நீங்கள் அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும். நல்ல நட்பு என்பது தஆவுனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மைக்கும் நல்ல விஷயங்களுக்கும் இறையச்சத்திற்கும் உதவு கொள்ளுங்கள். உலா தஆவுனு அலல் இஸ்மி உதுவான், நீங்கள் பாவத்திற்கும் தீமைகளுக்கும் உதவி கொள்ளாதீர்கள். என் நண்பன் என்பதால் அவனுடைய தீமைக்காக, அவனை ஒரு பாவத்தில் தள்ளுவதற்காக, அவனை மதுவருந்துவதற்காக, திரையரங்குகளுக்கு அழைத்து செல்வதற்காக, தீய பழக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்காக நான் அவனுக்கு உதவக்கூடாது, அவன் எனக்கு உதவக்கூடாது. அப்படிப்பட்ட நல்ல நண்பர்களாக, தொழுகையாளிகளாக, மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த தருணம் தான் அந்த சகோதரருக்காக நாம கேட்கக்கூடிய கடைசி பிரார்த்தனை. அதை சகோதரர்கள் கேட்டுவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.